Good morning. இன்றைக்கி நாம் லிங்க் வேர்ட்ஸ் அல்லது ஃப்ரேசஸ், சொற்றொடர், ஒன்றுக்கு மேற்பட்ட சொல்ல சேர்த்து இருக்கக்கூடிய பொருளோடக்கூடியதை எப்படி நாம் வாக்கியத்தில் பயன்படுத்துறது ஸ்போக்கன் இங்கிலீஷ்லன்னு பார்ப்போம். கனமழை பெய்து கொண்டிருந்தது என்றாலும் கபடி போட்டி தொடர்ந்து நடைபெற்றது. இதை சேர்த்து சொல்லணும். In spite of heavy rains, இருந்தபோதும், மழை பெய்து கொண்டிருந்த போதும், தி கபடி மேட்ச் கண்டினியூட். கனமழை பெய்து கொண்டிருந்த போதும் கபடி போட்டி தொடர்ந்து நடைபெற்றது. சுமாராக பையன் படிக்கிறான், நல்லா கஷ்டப்பட்டு உழைக்கிறான், ராவும் பகலுமா படித்து எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு சந்தேகங்களெல்லாம் டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணி படிக்கிறான். அவன் வந்து எக்ஸாமில் தேர்ச்சி பெற்றுடுறான். அப்போ என்ன சொல்லணும்? கடின உழைப்பின் பலனாக அவன் தேர்ச்சி பெற்றான். Because of hard work, கடின உழைப்பின் பலனாக, he passed in the examination. அப்போ because of பலனாகன்னு அர்த்தம். இப்போ ஒருவேளை இப்படி செஞ்சால் அப்படி இருக்கும், நீ டெய்லி நடந்தையானா உடல் ஆரோக்கியமாக இருப்ப, ஒருவேளை இதை செய்தால் அந்த பொருளில் வரணும். ஒருவேளை தினமும் நீங்கள் நடைப்பயிற்சி செய்தால் நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீர்கள். In the event of your walking daily, ஒருவேளை தினமும் நடந்தால் you will be healthy. எனது குடும்பத்தினர் சார்பில் நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். மன்னிப்பு கேட்பதற்கு நல்ல பெரிய மனசு வேணும். குடும்பத்தின் சார்பாக, சார்பில், on behalf of my family members I ask your pardon. On behalf of my family members I ask your pardon. எனது குடும்பத்தினர் சார்பில் நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். இப்போ டீச்சர் சொல்லுவாங்க, நீ அறுபது மார்க் வாங்கியிருப்ப, கடினப்பட்டு உழைச்சாலும் இன்னும் கொஞ்சம் நல்லா ஒர்க் பண்ணப்பா, இன்னும் கொஞ்சம் கருத்தாக படி, அப்போ தான் இன்னும் நிறைய மார்க் வாங்குவேன். அப்போது ஆசிரியருடைய கருத்துப்படி, according to according to the teachers we have to still work hard. ஆசிரியர்கள் கருத்துப்படி நாங்கள் மேலும் கடினமாக உழைக்க வேண்டியுள்ளது.
ஸோ இப்படி இந்த மாதிரி சின்ன சின்ன ஃப்ரேஸை பயன்படுத்தி நம்ம எப்படி வந்து தமிழில் பேசுகிறத இங்கிலீஷில் சொல்லலாம் அப்படின்னு பேசி பேசி பழக பழகினா இந்த ஃப்ரேசஸ் பயன்படுத்துகிறதுல வந்துடும். இன்றைக்கி நம்ம இருந்த போதும் In spite of, பலனாக because of, ஒருவேளை இதை செய்தால் In the event of, சார்பில் On behalf of, கருத்துப்படி According to, இந்த இணைப்பு வார்த்தைகளை பயன்படுத்தி எப்படி வந்து நாம் பேசுகிறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். Thank you.